மறி குழந்தை, நீயா? உன்னை யார் இங்க வர சொன்னா? ஒழுங்கு மட்டும் வெளிய போ. உன்கிட்ட கொஞ்சம் பேசலன்னா வந்திருக்கேன். ரொம்ப ஓவரா பண்ணாத சரியா? என்னது, நான் ஓவரா பண்றேனா? அன்னைக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு ஓடி போறதுக்கு இருந்தேன். ஓடி போனவள உட்கார வச்சு என் கழுத்துல தாலியை கட்ட வச்சு எனக்கு கல்யாணம் பண்ண வச்சு கடைசியில என் வாழ்க்கை நாசம் பண்ண வச்சேல. உன்னையெல்லாம் எனக்கு வர ஆட்டத்துக்கு என்ன சொல்லுவேனே தெரியாது பாத்துக்க. வா குடும்பமான போக கூடாதுன்னு என்ன இன்னொருத்தர்கிட்ட புடிச்சு குடுத்தீல்ல? புரியாம பேசாத மாதிரி குழந்தை. இந்த பாரு, நீ ஓடி போயிட்டுனா மட்டும் உனக்கு இந்த கல்யாணம் நடக்காம நின்றுக்கலாம். அதுக்காக அதுக்கப்புறம் உன்னை யார் கட்டுவா சொல்லு பாப்பா. ஏற்கனவே கல்யாணம் வரைக்கும் போய் கடைசியில கல்யாணம் நடக்காம போயிடுச்சுன்னு சொல்லி யாருமே உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வந்திருக்க மாட்டாவோ. அது உனக்கு தானே அசிங்கம். அசிங்கத்தை பத்தி நீ பேசாத. நீங்க பண்ண காரியத்துக்கு பிறகு பெரிய அசிங்கம். எங்க அப்பாவை கடத்தி வச்சுக்கிறேன்னு பொய்ய சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்களா? அதெல்லாம் நான் மறப்பனா? இந்த மாதிரி ஒரு சொட்ட தலைய புருஷன் உனக்கு அமைஞ்சிருந்தா என் வலியும் வேதனையும் உனக்கு புரிஞ்சிருக்கும். உனக்கு அப்படி இல்லல்ல, நல்லா ராசா மாதிரி தானே ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காரு. மாமியாருன்னு மாப்பிள்ளைன்னு நல்ல சொகுசா தானே வாழ்ற நீ. அனாவசியமா பேசாத. என்னமோ அத்தை உன் வாழ்க்கை கெடுத்த மாதிரி பேசாத. முடி தானே, முடியா முக்கியம் சொல்லு பாப்பா. என்னது முடி முக்கியமாவா? ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்கு முடி இருக்கு, உன் புருஷனுக்கு முடி இருக்குல்ல, அதான் நீ இப்படி பேசுற. வயசு இருக்கும் போதே தலை வழுக்கியா இருக்கு, இன்னும் வயசானா எப்படி இருக்கும்? வாய முடி, இப்படி எல்லாம் பேசாத. முதல்ல நான் சொல்றது முதல்ல ஒரு நிமிஷம் பொறுமையா கேளு. அத்தை மட்டும் இல்ல, நாங்களும் அந்த மாப்பிள்ளை பத்தி நல்லா விசாரிச்சிட்டோம். அவரோட குணத்துக்கு அந்த மாதிரி ஒரு மனுஷன் வேற யாராலும் கிடைக்க முடியாது பாத்துக்க. முடியலன்றதுக்காண்டி அந்த மனுஷனை வேண்டாம்னு சொல்லிடாத. அது உன் மொட்டாளத்தானா. அந்த மனுஷனுக்கு ஏகப்பட்ட நல்ல குணம் இருக்கு, அதை மட்டும் பாரு. உன் வாழ்க்கையை நாங்க யாரும் கெடுக்கல, இப்ப நீ தான் உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிற பாத்துக்க. அன்னைக்கு அப்படி என் கல்யாணம் வேண்டான்னு பாதியில கிளம்பி போகிறேன். இப்போ கழுத்துல தேடிய தாலி இருந்ததுக்கு அப்புறம் வாழ மட்டும் சொல்லிக்கிட்டு இப்படி வந்து நின்றுட்டு கிடக்க. இந்த பாரு, நம்ம நாட்டுல முக்காவாசி பேரு எப்படி தெரியுமா? கருப்பு சிவப்புன்னு ஒரு கலரு வேறுபாடு கிடையாது, எல்லாம் ஒண்ணுதானே. வெளியிக்கு சொல்றவங்க மட்டும்தான் இருக்காங்களே தவிர உள்ளுக்குள்ள அப்படி கிடையாது பாத்துக்க. போட்டோ பார்த்த உடனே பொண்ணு கருப்பா இருக்கு, இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க தான் அதிகமா இருக்காவோ. அந்த மாதிரி தான் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது அத்தை நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சிருந்தாவோ. நிறைய பேரு நீ கருப்பா இருக்கன்னு கட்டிக்கிறதுக்கு யாருமே வரல பாத்துக்க. இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவீங்க, அவங்களும் வந்து சொல்லாமலே வச்சிருந்தாவோ. கடைசியில இந்த பையன் ஒண்ணு தேடி வந்து கட்டிக்கிறதுக்கு வந்தான். விசாரிச்சு பார்க்கல நல்ல குடும்பமா இருந்துச்சு. அதனாலதான் அத்தையும் இந்த உனக்கு அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சாவோ. அதை விட்டுவிட்டு என்னமோ நீ பெரிய உலக அழகி மாதிரியா உனக்கு வந்து ஒரு கிழவனை நாங்க கட்டி வச்ச மாதிரியே பேசிட்டு கிடக்காத. உலக மாதிரியா அவரோட சேர்ந்துக்கிட்டு வாழ்ற வழியை பாரு. அதை விட்டு இப்படி வந்து உக்காந்து கிடக்காத. என்னை வீட்டை விட்டு துரத்த தானே உங்களோட முழு குறிக்கோளே. அதுக்காக தான் இன்னைக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுக்க. உலக மட்டும் போயிடு, கொலை வழியில இருக்கிற கொலை பண்றோம் பாத்துக்க. இந்த பாரு, நீ ரொம்ப ஆடிட்டு கிடக்க. எல்லா ஆட்டத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு பாத்துக்க. ஏதோ சின்ன பொண்ணாச்சே அறிவுரை சொல்லணும்னு அத்தை சொன்னாவோ, அதுக்குதான் வந்தேன். இன்னும் ரொம்ப ஓர பேசிருக்க. அடியே, இதுக்கு மேல யாருக்கு எந்த மரியாதையும் கிடையாது பாத்துக்க. என் வாழ்க்கை நாசம் பண்ணி விட்டு அத்தை சொன்னாவோ மாங்க பத்த சொன்னாவோன்னு வந்தினா மரியாதையா இருக்காது. போடி வெளியே.
என்னாச்சு? அச்சச்சோ எம்மாடி, பச்சைக்கிளி, என்னாச்சு உனக்கு? அச்சச்சோ பச்சைக்கிளி, மாசமா இருக்கிற பிள்ளை இப்படி விழுந்துட்டியே. எந்திரிமா, கண்ணை திறந்து பாரு. அடே குமாரே, ஓடியாடா ஓடியா.
என்னம்மா என்னாச்சு? பச்சைக்கிளி,
அடே குமாரே, இருடா பாத்துட்டு விடுங்க. சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போடா. மாசமா இருக்கிற பிள்ளை வலிக்கு வந்துட்டாலே. அட பாவ வாடா. அடி பாவி, மாசமா இருக்கிற பிள்ளை கூட பார்க்காம இப்படி மனசாட்சி எல்லாம் அவளை தள்ளி விட்டுருக்கியே உன்னைய. இல்ல நான் வேறண்டே பண்ணல, ஏதோ கோவத்தை தள்ளி விட்டேன். ஆனா அவ இப்படி போய் விழுவான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. வாய் மூடு. இந்த வீட்டு வாரிசு அவ வயித்துல இருக்கு. அவளுக்கு அவ குழந்தைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆகட்டும், உன்னை வந்து நானே பொழந்து போட்டுறேன்.
ஏம்மா வாமா.
கடவுளே, தாயும் குழந்தைய காப்பாத்துப்பா. நான் சும்மா தானே பிடிச்சு தள்ளி விட்டேன். அவ போய் விழுந்து விட்டா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
ஆஹா சிங்காரம் வயிற்றுக்குள்ள கடமுட கடமுட ட்ரெயின் ஓர சத்தம் கேக்குதே. வவ்வு வேற பயங்கரமா பசிக்குது. ராத்திரி ஃபுல்லா குடிச்சுப்புட்டு வெறும் வயித்தோட பத்துது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதானே புரியுது. வயிற்று எரிச்சலா கிடக்குது. இந்த அம்மா வேற பையன் தூக்கிட்டு 10 நாளைக்கு இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு போயிட்டாவோ. பெத்த பையன் கிடக்கானே, அவனை இங்கிருந்து ஏதாவது பாப்போம்னு உஞ்சு மாதிரி என்ன இருக்கா? அவங்க உசுறு காப்பாத்தினா போதும்னு அவங்க பாட்டுக்கு பையன் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாவோ. இப்ப என்ன பண்றது? இந்த வசதி கிட்ட சோறு கேட்கலாமா வேணாவா? சோறு கேட்டா வருமா வராதா? நான் வேற வாய்க்குழப்பு கொஞ்சமா நெஞ்சுமா நான் பேச்சு பேசுனேன். ஐயோ இப்ப என்ன செய்யறது? சரி கேட்டு பாப்போம். நம்மளே சுத்தி சுத்தி வந்தவன் நமக்கு ஒரு வாய் சோறு போட மாட்டாளா? வசந்தி, ஐயோ என்னது இது? சாப்பாடு சமையல் கட்டுல இருந்து வரும்னு பார்த்தா இப்படி தொடப்ப கட்ட சமையல் கட்டுல இருந்து பறந்து வருதே. நம்ம மேல சரியான கோவத்துல கிடக்க போல. இப்ப என்ன பண்றது? சரி நம்மளும் கோவமா பேசுவான், அப்பதான் அவ பயந்துகிட்டு பணிவா பேசுவான். ஏய் வசந்தி, சோறு வருமா வராதாடி? என்னது இது, சோறு கேட்டா தட்டு பறந்து வருது? சோறு மோர் எல்லாம் பின்னாடி வருமோ? இந்தாடி, என்னடி திமுடா உள்ளாங்க உருட்டிட்டு கிடக்குவா? ஒழுங்கா வெளியே வந்து பதில் சொல்றேடி. ஒவ்வொரு தூக்கி தூக்கி போட்டு கிடக்குவா.
என்னது பதில் சொல்லணுமா?
ஆமா எனக்கு பயங்கரமா பசிக்குது பாத்துக்க. ஒழுங்கா தட்டுல சோறு போட்டு கொண்டு வா. அது என்ன தட்டு தொடப்போம் முறணும் ஒவ்வொரு தூக்கி தூக்கி போட்டு கிடக்கா?
சோறு கேக்குதா? நீ செய்யற வேலைக்கு உனக்கு சோறு தான் ஒண்ணு கேடு. குடிச்சுட்டு சும்மா ஊரை சுத்திட்டு கிடக்கிறது இல்லாம இப்போ உனக்கு சோறு வேற வேணுமா? இந்த மாதிரியா வீட்டுல சோறுலாம் கிடையாது. நான் ஒண்ணும் ஆக்கல பாத்துக்க.
ஆக்காம தான் 5 வேளை கொட்டிக்கிறியோ? இந்த மாதிரி ஒழுங்கா மட்டும் சாப்பாடு எடுத்துட்டு வா.
சோறு இல்லைன்னு ஒரு முறை சொன்னா உங்களுக்கு புரியாதோ? சோறுலாம் இல்லைன்னு சொல்றேன்ல.
எனக்கு சோறு இல்லைன்னு சொல்றியே, அப்ப உனக்கு நீ சோறு திங்காம பட்டினியாவா கிடக்க? உனக்குன்னு ஒண்ணு செஞ்சு வச்சிருப்பல, போய் அது கொண்டா போ.
நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்கேன்.
என்னது ஆன்லைன்ல?
ஆமா, உங்க அம்மா தான் பையன் எடுத்துக்கிட்டு எங்கேயோ பறந்து போயிட்டாவுல. என் பையனும் இல்ல, நான் மட்டும் தான். அதனால நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். உனக்கு வேணா நீ போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கியா? இங்கெல்லாம் இனிமேட்டு வீட்டுல சோறுலாம் ஆக்குற மாதிரி கிடையாது. இம்பட்டு நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு பையனை கண்டு காலையில எந்திரிச்சு சோறு குழம்புன்னு எல்லாத்தையும் ஆக்கிட்டு கிடந்தேன். இனிமேட்டு சமையல் செய்யற வேலையிலேருந்து எனக்கு விடுதலை தான். நான் இந்த வீட்டுல இனிமேட்டு சமைக்கிற மாதிரி இல்ல.
ஏட்டி நீ மட்டும் சாப்பிட்டா போதுமா? இந்த வீட்டுல நானும் ஒருத்தன் கிடக்கல, என்னை ஒரு ஆளை கூட மதிக்க மாட்டியா?
மாட்டேன், உன்னைய ஒரு ஆளையே மதிக்க மாட்டேன். இம்பட்டு நாளா நான் இனிமே பெருசா பயந்துட்டு கிடந்தேன். உன்னையெல்லாம் எந்த பொண்ணும் பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பாரு, உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயம், எங்க நம்ம புருஷன் நம்மள பாதியில விட்டு விட்டு போயிடுவானோன்னு. அதனாலதான் உன் பின்னாடி வந்தேன். ஆனா நீ திமிரு எடுத்து போய் பேசிட்டு கிடக்கல. இனிமேட்டு உன் பின்னாடி நான் எதுக்கு வரேனா?
நீ யார் பின்னாடி போனாலும் செருப்படி பட்டு தான் வருவேன். என்னமோ உலக அழகி மாதிரி ஓவரா பேசிட்டு கிடந்தல. பக்கத்து வீட்டுக்காரி புருஷன் பத்தியா கரெக்டே மாஸ்டர் போனையும் உடம்பெல்லாம் கட்டுக்கட்டா வீங்கி போயிடும். அவளுக்கு கல்யாணம் ஆன விஷயம் கூட தெரியாம அவ பின்னாடி போய் சுத்திட்டு கிடந்திருக்க பாரு. இருந்தாலும் உனக்கு கண்டிப்பா வேணும். இது நாள் வரைக்கும் எதை போனா போதுன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்துருந்தேன். இனிமேல் இருக்கிற மரியாதை சுத்தமா போச்சா? போச்சு. ஹலோ, ஆமா நான் தான் ஆர்டர் போட்டேன். நான் அந்த மரத்துக்கடியில் நில்லுங்க, அதை வாரேன்.
என்ன திமிரு இவளுக்கு? இவ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான்னு சாப்பாடு ஆர்டர் போட்டு சாப்பிடுறா. என்னால முடியாதுன்னு எனக்கே சவால் விடுறா பத்தியா?
யோ வழிய முடியா, வழியில நந்தி மாதிரி நின்னுக்கிட்டு கிடக்க.
அடியே வசந்தி நில்லடி. கேடி, இந்த துணியை போட்டுக்கிட்டு எங்கடி போறவா?
சாப்பாடு ஆர்டர் போட்டு நீ அது கொண்டாந்துருக்காவோ, அது வாங்க போறேன்.
ஏது இந்த துணியை போட்டுக்கிட்டா ரோட்டுக்கு போறவா?
ஏன் இந்த துணிக்கு என்ன குறைச்சல?
இதை போட்டுக்கிட்டு போனா ரோட்ல போற வரவங்களா உடனே பாப்பாவா வாய பான்னு பொழந்துக்கிட்டு.
பாக்கட்டும், அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தானே பக்கத்து வீட்டுக்காரிய பாத்துட்டு கிடந்த. அப்படி இருக்கும்போது யார் என்னைய பார்த்தா உனக்கு என்ன? எப்படி எப்படி அன்னைக்கு என்ன சொன்ன? கருவாடு மீனாகுமா, கெழவி குமரி ஆக முடியுமான்னு, அந்த மாதிரி தான் நீயும் அழகாக முடியாது அப்படின்னு சொன்னல. நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? இந்த துணியை போட்டுக்கிட்டு போனா 1000 பேர் என்னைய பாப்பாவோ, நீ பார்த்த என்ன பார்க்கறது எனக்கு என்ன? சரி போயா.
திமிரு எடுத்துவ பொண்டாட்டி இப்படி ஒரு துணியை போட்டுட்டு போனா புருஷங்காரன் ஏமாற தானே போவோம். இவளுக்கு இவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி வேண்டே பண்ணுவா. வரட்டும் இவளுக்கு இருக்கு. அப்படியா? ஐயோ, எந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கியா? சரி, சரி. சின்ன பொண்ணு ஆச்சி.
என்ன மாப்பிள?
ஆச்சி, பச்சைக்கிளியோட அத்தை தான் போன் பண்ணாவோ. அவ கீழே வலிக்கு ஊந்துட்டாளாம்.
ஐயோ, என்ன மாப்பிள சொல்றீங்க? மாசமா இருக்கிற பிள்ளை வலிக்கு ஊத்திட்டாளா? எப்படி?
அதெல்லாம் கேட்கல ஆச்சி, பக்கத்துல இருக்கிற ஜிஹெச்ல தான் சேர்த்திருக்காவளா. என்ன பண்றதுன்னு தெரியல. பாவம், அவங்க வேற போன போட்டு பயங்கரமா அழுகுறாவோ. என்ன எதுல பாத்துட்டு இருக்காங்களா? இன்னும் டாக்டர் எதுவும் சொல்லலையா பாத்துக்கிடுங்க. பச்சைக்கிளி வேற மயக்கத்துல கிடக்கலாம்.
அட கடவுளே, நான் கும்பிடுற சாமி, எப்பயாச்சும் இப்படி ஒரு நிலைமை வரணுமா? மாசமா இருக்கிற பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வரணும். மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, ஒரு போய் பார்த்துட்டு வந்துருவா.
ஆச்சி என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க?
சின்ன பொண்ணு பச்சைக்கிளியே ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவளா, வலிக்கு ஊந்துட்டாலாம் பாத்துக்கிறியா.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, இப்பதான் அவங்க அத்தை போன் போட்டு சொன்னாவோ. வா, நம்ம எல்லாரும் போய் சேர்ந்து விட்டு பச்சைக்கிளியே விட்டுட்டு பாத்துட்டு வந்துருவோம். பாவம், வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளை.
அட கடவுளே, அவளுக்கு எப்படி ஒரு நிலைமை. வாங்க போவோம்.
என்னங்க என்னங்க இப்படி ஆகி போச்சு? இப்ப நம்ம என்ன பண்றது? நல்ல நேரம் நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தான் நம்ம மவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். கடைசியில அந்த பொண்ணு இப்ப வாழாம போயிட்டாளேங்க. இப்ப நம்ம மவனோட வாழ்க்கை கேள்விக்குறியில கிடக்கு. இப்ப நம்ம என்னங்க பண்றது?
என்னதான் இருந்தாலும் நம்மளும் தப்பு பண்ணிருக்கோம்ல. போய் சொல்லி கல்யாணம் பண்ணி தப்பு தானே. அதான் அந்த பொண்ணுக்கு பிடிக்காம போயிடுச்சு.
பாரு எடுத்துங்க. அவன் அவன் எவ்வளவோ போய் சொல்றான். 5000 ரூபாய் சம்பளம் வாங்கிக்கிட்டு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு போய் சொல்றான். வீடு இல்லாமலே வீடு இருக்குன்றான். இப்படி எல்லாம் போய் சொல்லி கல்யாணம் பண்ணல. நம்ம பிள்ளை என்ன அப்படியே போய் சொன்னா? நம்ம பிள்ளைக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, எல்லாமே இருக்குல்ல. என்ன முடியுதா இல்ல? அதுக்குன்னு அது ஒரு காரணம் வச்சுட்டு அந்த பொண்ணு இப்படி தான் கோச்சிட்டு போறது ரொம்ப தப்புங்க. என் புருஷன் அதான் உங்களுக்கு கூட முடியல, மொட்டையா தானே இருக்கீங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழல.
என்னதான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழியா?
இல்லைங்க, நானும் உங்க கூட அப்படியே தானே வாழ்ந்துருக்கேன், அதை சொன்னேன்.
இங்க பார்த்து எல்லாரோட மனசு ஒரே மாதிரியே இருக்காது. அந்த கூட சின்ன பொண்ணு இல்ல, அதுக்கு ஒரு விவரமும் தெரியல. பாவம் நம்மள எப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு நினைச்சிட்டு அழுதுட்டே போயிருக்கு. நம்ம என்ன செய்யறது?
என்ன சின்ன பொண்ணு? அதெல்லாம் நல்லா பெரிய பொண்ணு தான். சும்மா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அவளுக்கு சொல்லாதீங்க. இப்போ என்ன பண்ணணும்? அந்த மகாராணி வரமாட்டாவோ, நாம அவங்க வீட்டுக்கு போய் பேசி சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வரணுமா?
அதான் பண்ணணும். ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாச்சே, அப்புறம் ஒரு ரிட்டன் நம்ம வந்து பார்க்கல பேசலன்னு சொல்ல மாட்டாங்களா? ஏற்கனவே சம்மந்தியமாட்டும் பேசியிருக்கோம். சம்மந்தியமா எப்படி இருந்தாலும் எடுத்து சொல்லி பேசியிருப்பாவோ. இருந்தாலும் நம்ம ஒரு எட்டு போய் பார்த்து பேசிட்டு சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வரதான் வழியை பார்க்கணும். பிள்ளைங்களோட வாழ்க்கை தள்ளி பார்க்கணும். அடே மணி, நீ கவலைப்படாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் அந்த பொண்ணுகிட்ட உட்காந்து பொறுமையா எடுத்து பேசி சமாதானப்படுத்துவோம். சரியா? கண்டிப்பா அந்த பிள்ளை வந்து வாழும், கவலைப்படாம இரு. எனக்கு நம்பிக்கை இல்லை பெரியப்பா. அவ கோச்சிக்கிட்டு போனது போனதுதான். அவ எந்த கோவத்துல பார்த்தா எனக்கே பயம் எடுத்துக்கிச்சு பாத்துங்க. என்னமோ பத்திரக்காளி மாதிரி இருந்தா. கண்டிப்பா அவ போய் பேசினாலும் வரமாட்டா. மரியாதை தான் இருக்காது பாத்துக்குங்க. வேணா விடுங்க. அது எப்படி வேணான்னு விட முடியும்? வந்து கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கூட ஆகல, முழுசா ஒரு மாசம் கூட முடியல. இப்படி கோச்சுக்கிட்டு போனா என்ன அர்த்தம்? நீ பேசாம அமைதியா இரு, பெரியவங்க நாங்க பாத்துக்கிறோம். அதெல்லாம் கண்டிப்பா அந்த பிள்ளை சொல்ற விதத்துல சொன்னா புடிச்சிட்டு வரோம்.